ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை உந்தின் இளம்பிறை போல் எய்த்தனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றும். வணக்கம். ராகு கேதுவின் பிடிக்குள் அனைத்து கிரகங்களும் இப்படி வரக்கூடிய நிலை ஒரு அச்சத்தை தரக்கூடிய அமைப்பிலே தான் இருக்கு. உலகளவில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை விளக்கியும் தனி மனிதனுக்கான செயல்பாடுகள், தனி மனிதனை எப்படி பாதிக்கும் அப்படிங்கிறத பத்தியும் இந்த பதிவுல சொல்லிட்டு இந்த பதிவுல பார்க்கலாம். சூரியன், ராகுவும் சூரியனும் ஒன்னா சேர்ந்தாங்க அப்படின்னா சூரியனுடைய காரகத்துவமான அனைத்து விஷயங்களும் பாதிக்கும். பாதிக்கும் அப்படின்னா அதனுடைய உண்மையான இயற்கையான, உண்மையானங்கிறத இயற்கையான பலன் மாறுபட்டு நடக்கும். தனக்கான கடமையை செய்வதில் தாமதம் அல்லது செய்ய தவறுவது. அது சூரியன் அப்படின்னாலே அப்பாவை குறிக்கக்கூடியது. அப்பா தன்னுடைய கடமையை செய்வதற்கு தவறக்கூடியது அல்லது நிதானம். இந்த காலகட்டத்தில் அவரால் செயல்பட முடியாத ஒரு அப்ப செய்யாம போடுவாங்களா? அப்பா வந்து எப்படி தன்னுடைய கடமையை செய்யாம போடுவாங்க? அந்த காலகட்டத்தில், இந்த காலகட்டத்தில் அவருடைய செயல்பாடுகளில் சுணக்கம் ஏற்படும். அது ரொம்ப ஸ்லோவா இருக்கும். அவரால் செய்யப்படக்கூடிய, அவர் செய்யக்கூடிய, அவர் செய்தே தீர வேண்டிய காரியங்கள், அவர் செய்து தீர வேண்டிய கடமை, அவருடைய கடமை இருக்கிற ஒரு மகனுக்கோ ஒரு மகளுக்கோ ஒரு தந்தை செய்ய வேண்டிய கடமைகள் தாமதமாக செய்யும். அதில் வந்து ஒரு அலட்சிய போக்கு, செஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு அலட்சியம், முக்கியத்துவம் குறையும். முக்கியத்துவம் குறையுது அப்படின்னாலே அந்த தந்தைக்கு தரக்கூடிய மதிப்பு மரியாதைகள் குறையும். அந்த தந்தைக்கு தரக்கூடிய மதிப்பு மரியாதை மட்டும் குறையும். ஒரு மகனுடைய அல்லது மகளுடைய மனதில் தந்தையை பற்றிய எண்ணம் சிறிது தரம் தாழ்ந்து போகக்கூடிய இது வந்து எல்லாத்துக்கும் இருக்கலாம். தந்தையால் பிரயோஜனம் இல்லை, தந்தையால் ஆதாயம் இல்லை, தந்தை என்ற சொல்லிற்கே உள்ள ஒரு கடமையை தவறக்கூடிய ஒரு நிலை அல்லது காலம் தாழ்த்தக்கூடிய நிலை ஏற்படும். பயம் இருக்கும். தனி மனிதனாக ஒவ்வொருத்தர் மனசிலும் இனம் புரியாத ஒரு பயம், நிறைய ரத்த சம்பந்தமான புதிய புதிய வியாதிகள் தோன்றுவதற்கான அமைப்பு இருக்கு. தந்தை வழி உறவுகள்ல வந்து சிக்கல் சங்கடங்கள் ஏற்படும். நிறைய பேருக்கு இதயம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு பயம் வரும். ஹார்ட் அட்டாக் இதே போல விஷயங்கள்லாம் நிறைய இந்த காலகட்டத்தில் தெரிய வரும். அவங்க உங்களுக்கு ஏற்கனவே இருக்கும், அது வந்து தெரியறதுக்கு உங்களுக்கு வந்து இது மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி. இது தனி மனிதனுக்கான ஒரு விஷயம். அதனால வந்து இது தனி மனிதனுக்கான அமைதியா நிதானமா உடற்பயிற்சி செய்யறது, யோகா இதே போல விஷயங்களை வந்து எல்லாரும் பெருசா ஆசைப்படாதீங்க, பெருசா எதிர்பார்க்காதீங்க. பெரிதாக அதிர்ச்சி தரக்கூடிய செய்திகளை வந்து கேட்கறத நியூஸ் சேனல்லாம் பார்க்காதீங்க. ஏதாவது வந்து நியூஸ் சேனல் பார்க்குறீங்க, ஏதாவது ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்திகள் ஆரம்பிக்கிறது, உங்களை நீங்கள் தற்காத்துக் கொள்வதற்கான ஒரு அமைப்பாகும். அடுத்தபடியா சந்திரன். சந்திரனும் ராகுவும் ஒண்ணு சேரப்போறாங்க. வந்து சந்திரன் தினக்கிற தினமும் ரொம்ப வேகமா ராசிகள் மாறிக்கொண்டிருக்கிறது. அவர் ராகு கூட இணையக்கூடியது காலத்தில், ராகு கூட இணையக்கூடிய காலத்திலும் சந்திரன் ராகு கூட இணையக்கூடிய காலத்திலும் தொடர்பு பெறும் காலத்திலும் மனம் மிகப்பெரிய குழப்பத்தை சந்திக்கும். குழம்பி போகும், தெளிவான முடிவை எடுக்க முடியாது. உடல் பாதிப்புகள் ஏற்படும், எண்ணம் பாதிக்கும், மனசு பாதிக்கும், அம்மா வழி உறவுகள் இதெல்லாம் கொஞ்சம் பாதிப்பாங்க. இதை போன்ற அமைப்பெல்லாம் இருக்கும். அன்றாட செலவினங்கள் கூட கொஞ்சம் அதிகப்படியான செலவுகள் வந்து ஜாஸ்தியாக இருக்கும். சந்திரனும் ராகுவும் தொடர்பு கொள்ளக்கூடிய காலத்துல அந்த அந்த நாளில் பார்த்தீங்கன்னா செலவு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்கும், அதிகமாக செலவு செய்வோம். இதெல்லாம் வந்து இருக்கும். இது அனைத்துமே தேவையில்லாத ஒரு விஷயங்களை நம்ம கொடுக்கிறதா இருக்கும். அடுத்தபடியா ராகு சுக்கிரன். ராகுவுடன் சுக்கிரன் இணையும் போது பாலியல் சம்பந்தமான பிரச்சனைகள் வந்து தொடர்பு ஏற்கனவே நடந்துட்டு இருக்கிறது, நடந்து முடிஞ்சது, அதை பற்றிய செய்திகள் இதெல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த காலகட்டத்திலையும் அது தொடரும், வருங்காலகட்டத்திலையும் அது தொடர்ந்து நடந்துட்டு தான் இருக்கும். வெளிவரும் பெருசு பெருசா நம்ம கேட்கறதுக்கு கொஞ்சம் சங்கடமான ஒரு சங்கோஜத்தை தர அளவுக்கு வந்து தவறான காதல், காமம், கவர்ச்சியான பேச்சால ஈர்க்கப்பட்டு போதை வஸ்துக்களுக்கு அடிமையாகக்கூடிய எண்ணம், எது நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முரட்டுத்தனமான துணிச்சல், வரம்பு மீறி செயல்படக்கூடிய எண்ணம், அந்த எண்ணத்தை தூண்டுறது, இதே போல விஷயம்லாம் நடக்கும். உணவு கட்டுப்பாடு வந்து அவசியம் இருக்கணும். இரவு நேரங்களில் உணவு உட்கொள்வதை தவிர்க்கிறது வந்து ரொம்ப நல்லது. நான் வந்து கஷ்டம் இது வந்து நம்ம வந்து சொல்லிட்டோம், ராத்திரில வந்து இரவு நேரத்தை வந்து உணவை தவிர்க்கிறதுன்னு சொல்லிட்டு. ஆனா இரவு நேரத்துல வந்து கண்டிப்பாக எல்லாரும் இந்த இரவு நேரத்தில் வந்து ஏதோ ஒண்ணு வந்து நல்லா பார்க்கலாம். இந்த காலகட்டத்துல வந்து உங்களுக்கே நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா ஆச்சரியமா இருக்கும். நிறைய சாப்பிட்டு இரவு நேரத்துல வந்து உணவு சாப்பிடுறது, ஏதோ ஒண்ணு பிஸ்கெட்டு அது வந்து இதுக்கு மேல வந்து அந்த பழக்கம் இருக்காது, இப்போ வந்து அந்த பழக்கம் இல்லை. அப்ப இதெல்லாம் வந்து கொஞ்சம் தவிர்க்கிறது நன்மை தரும். ஈடுபடக்கூடாத செயல்களில் ஈடுபடுவதற்கு நம்மை தூண்டுவாங்க. நாம் அமைதியாக இருந்தாலும் நம்மை சுற்றி இருக்கும் நபர்கள் நம்மை தூண்டி அந்த செயலில் ஈடுபடுவதற்கு முயற்சிப்பாங்க. சம்பந்தமே இல்லாம இது வரைக்கும் நம்மளுக்கு பழக்கமே இல்லாதவங்களாம் புதுசு புதுசா நம்மளுக்கு வந்து ஒரு சில விஷயங்களை வந்து கற்றுக் கொடுப்பதற்கோ அல்லது வந்து அந்த விஷயத்தில் நம்ம ஈடுபடுத்துவதற்கு அவர்கள் முனைப்பு காட்டுவார். நம்மளுக்கு நல்லது செய்யற மாதிரி இருக்கும், ஆனா அது கெடுதலாக தான் இருக்கும். அப்ப இதே போல விஷயங்கள்லாம் வந்து நாம வந்து எச்சரிக்கையா இருக்கணும். நாம மட்டும் இல்லை, நம்ம சுத்தி இருக்கிறவங்களும், நம்ம குடும்பத்தினர், நம்ம குழந்தைகள், ஆணோ பெண்ணோ யாராக இருந்தாலும் அவர்களெல்லாம் கொஞ்சம் கண்காணிச்சுட்டு இருக்கணும். அவர்களுக்கு புத்திமதி சொல்றது அப்படிங்கிறத விட அவங்கள்ட்ட வந்து கலந்துரையாடுறது, நம்ம வந்து அவங்கள்ட்ட பேசணும். பேசினாலே இதனுடைய தாக்கம் கொஞ்சம் கம்மியாகும். இரு சக்கர நான்கு சக்கர வாகனங்கள் இதெல்லாம் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையா வந்து பயணப்படணும். அதிவேகம் ஆபத்துல முடியும். முரட்டுத்தரமான ஒரு வேகமோ ஒரு செயல்பாடுகள், இந்த வீலிங் செய்யறேன், ரேஸ் போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து நிறையா வந்து நடக்கும். அதெல்லாம் நிறைய பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய இந்த காலகட்டம் எல்லாமே மறைமுகமா இருக்கும். ஒரு லாபத்தை எதிர்நோக்கி இருக்கும். லாபத்தை எதிர்நோக்கினா என்ன, பந்தயம் வச்சுக்கிறது, பெட்டிங் பண்றாங்க இல்லையா, அது மாதிரி பந்தயம் வச்சுப்பாங்க. அது சம்பந்தமே இல்லாம ரொம்ப சின்ன அமௌண்ட்டை கூட இருக்கலாம். ஆனா அது கௌரவமா அது வந்து சும்மா வந்து ஒரு த்ரில்லுக்காக செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு செய்து அதன் மூலியமாக நடக்கக்கூடியது.
சுற்றுலா போற இடத்துல நிறைய பேருக்கு வந்து சங்கடங்களை தரக்கூடிய அமைப்பு இருக்குது. அதுவும் நீர்நிலை சார்ந்த சுற்றுலாவா இருக்குது, நீர்நிலை சார்ந்த விஷயங்களாக இருக்குது அப்படின்னா அந்த இடத்துல வந்து கொஞ்சம் எச்சரிக்கையா இருக்கணும். அவ்வளோ விஷயத்துல வந்து தவிர்த்துடலாம். அடுத்த வருஷம் போகலாம், இன்னும் எவ்வளவு நாள் இருக்குது, அப்பெல்லாம் என்ன போகலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. இந்த இப்பதான் போய் சேரணும் அப்படிங்கிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது இல்லையா? நீர்நிலை இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு வந்து குடும்பமா போறீங்க அப்படின்னா கூட இந்த காலகட்டத்தை தவிர்த்துட்டு அடுத்தது அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு காலத்துல வந்து போகலாம். அப்படியே இல்லை அப்படின்னா நீர்நிலை சம்பந்தப்படாத வேற ஒரு இடத்துக்கு வந்து போகிறதுக்கான அமைப்பு இருக்குன்னா அதெல்லாம் பாருங்க. நீர்நிலை சார்ந்த விஷயத்தோட இடத்துலதான் வந்து இதெல்லாம் நடக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. அதாவது போட்டிங்ல போகல வந்து விபத்து நடக்குது, மலை மேலே ஏறிட்டுக்கு, மலை மேலே போறதுக்கு போகக்குள்ள நடக்கக்கூடிய விஷயங்கள் அதே போலதான் மலை சார்ந்த விஷயங்கள், நீர்நிலை சார்ந்த விஷயங்கள்ல வந்து இதெல்லாம் வந்து நிறைய கொஞ்சம் சங்கடத்தை தரும். அந்த இடத்துலதான் நிறைய நான் விரும்பக்கூடாத நிகழ்வுகள் நடந்ததா உங்களுக்கு தெரியும். பாலியல் சம்பந்தமான நிகழ்வுகள் வந்து இந்த இடத்துல தான் நடந்தது அப்படிங்கிற ஒரு செய்தியும் நாம் வந்து கேள்விப்படக்கூடிய அளவுலதான் இருக்கும். யாரும் நம்ம வந்து குற்றம் சொல்வதற்கெல்லாம் இல்லை, நாம தான் நம்ம பாதுகாப்பு. அதுதான் நமக்கு. அப்ப சூரியனை பற்றிய சொல்லியாச்சு, சந்திரனை பற்றிய சொல்லியாச்சு, சுக்கிரனை பற்றியும் சொல்லியாச்சு. அப்ப இந்த இடத்துல எல்லாமே கௌரவம் சார்ந்து, மனம் சார்ந்து, பணம் சார்ந்து இந்த மூன்று விஷயங்கள் எல்லாமே இதுதான். அப்ப அதிகப்படியான பேராசையின் காரணமாக பந்தயம் கட்டி அதுல வந்து நம்ம வந்து சங்கடப்படுறது, கஷ்டப்படுறது, புதுசா வந்து வீடு வாங்குறேன், கார் வாங்க போறேன், அல்லது வந்து வேறு ஏதாவது ஆடம்பர பொருட்கள் வாங்குறதுக்கு ஆசைப்பட்டு அதை வந்து ரொம்ப கம்மியான விலைக்கு தராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போய் பணம் கட்டி ஏமாந்து போறது, இதை போன்ற அமைப்புலாம் இருக்கும். யாரோ ஒருத்தங்களுடைய தூண்டுதலின் காரணமாக பேராசைப்பட்டு செய்யக்கூடிய விஷயமாக இருக்கும். இதெல்லாம் வந்து கொஞ்சம் எச்சரிக்கை. பேராசை இல்லாம ஆசைப்படாம இருந்தாலே போதும். இந்த காலகட்டத்தை வந்து ஆசைப்படாம நம்ம வந்து இருந்துட்டாலே இதை வந்து தப்பிட்டு வரலாம். மற்ற கிரகங்களுடைய பலன்களை வந்து தொடர்ந்து சகலரும் சகல சௌபாக்கியமுடன் வாழ்க வாழ்க.